திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் பெரியோரை துணைக்கோடல் என்ற தலைப்பில் சொல்லியிருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். ஓடவல்லார் தமரோடு நடாவுவன், பாடவல்லார் ஒலி பார்மிசை வாழ்குவன், தேட வல்லார்க்கு அருள் தேவர் பிரானோடும் கூட வல்லார் அடி கூடுவன் யானே. அதாவது பொறுமையுடையவர்களுக்கு தான் அந்த தன்முனைப்பு எல்லாம் போய் மற்றவர்களை அன்போடு நேசித்து மதிக்கும் குணமும் அவர்களை துணையாக கொள்ளும் குணமும் ஏற்படும். இந்த ஓட வல்லார் அவங்க யார் அப்படின்னா, இந்த உலகிலேயே பெருசாக எண்ணி கொஞ்சம் கூட அமைதி இல்லாமல் ஓடிக்கிட்டே திரியிறவங்க. அந்த உலகத்தில் பணம் காசு சொத்து சுகம் தேடணும் அப்படி ஓடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. நடாவுவன், அது மாதிரி அவங்களோட மாதிரி நானும் இருந்தேன், நடப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாடவல்லார் ஒளி பார்மிசை வாழ்குவன், அதே மாதிரி பாடவல்லார்கள் அந்த இறைவனை போற்றி பாடவல்லார்களோடு சேர்ந்து நானும் பாடினேன், இந்த உலகெல்லாம் அப்படி பாடி வாழ்ந்தேன். தேட வல்லார்க்கு அருள் தேவர் பிரானோடும் கூட வல்லார் அடி கூடுவன் யானை. இப்படிலாம் இருந்த நான் ஓடுகின்றவர்களோட ஓடியும் பாடுகின்றவர்களோட பாடியும் இந்த உலகில் வாழ்விலேயே இருந்த நான் இறைவனை அடையணும் அப்படின்னு உண்மையாக எண்ணக்கூடிய அந்த உண்மை அடியார்களோட கூடுவேன் அப்படின்னு தன்மேலே வைத்து கூறி சொல்கிறாரு. இதனால் பரிபாகம், இந்த உயிர் பரிபாகம் அடைந்த காலத்தில் இறைவனை அடையும் நிலையை அடையும். அதுக்கு முன்னால் இந்த உலகிலேயே உழன்றுக்கிட்டு இருக்கும். அதை இந்த பாடல் மூலமாக காமிக்கிறாரு. அந்த சிவன் அடியார்களுடைய பெருமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சாமியே சொல்கிறாரு. அது சேக்கிழார் பெருமான் வாக்கில், பெருமையால் தம்மை ஒப்பார். அந்த பெருமையால் சிவபெருமானுக்கே ஒத்து இருக்கக்கூடியவங்களாம், அவ்வளோ பெருமையுடையவங்க. பேணலால் எம்மை பற்றார், அவர் மேலே அன்பு செலுத்தி செலுத்தி இருந்ததுனால அவங்க என்னைய மாதிரியே ஆகிட்டாங்க. அப்படின்னு. ஒருமையால் உலகை வெல்வார், ஊனம் ஒன்றும் இல்லார், எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத இருக்கக்கூடியவங்க. அருமையான நிலையில் நின்றார், அன்பினால் இன்பம் மாறுவார், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைவாய்ன்னு சொல்லி சிவபெருமான் சேக்கிழ இவருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சொல்லியிருப்பார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு அந்த அடியார்களுடைய பெருமையை. பத்தராய் பணிவார்கள் அவர்களுக்கு நான் அடியேன், எல்லாருக்கும் பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியாருக்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அப்படின்னு சொல்லி சொல்லுவார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
இப்படி அடியார்களுடைய பெருமையை சொல்லி அந்த அடியார்களுக்கு அடியேன் நான் அப்படின்னு அவர் காமிக்கிறாரு. சிவஞான போதத்தில் அவங்கள பற்றி எப்படி சொல்லுது அப்படின்னா, மறப்பித்து தம்மை மலங்களின் வீழ்க்கும் சிறப்பில்லார் தம் திறந்த சேர்வை அறப்பித்து, அந்த மலங்களையெல்லாம் அறுத்து பக்தர் இனத்தாய் பரன் உயிர் உணர்வினால் உணரும் மெய்த்தவரை மேவா வினை. அப்படி அந்த பக்தர்கள் அந்த இனத்தோடு சேர்ந்து இருக்கவங்களுக்கு மேலே வினை ஏறாது. சிவபக்தர்கள் மாட்டு அந்த அவர்களோட அன்பு உடையவர்களாக மனம் சொல் செயல், அதாவது மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நோயும் அந்த சிவபக்தர்கள் கூட அந்த வழியிலே அவங்களோடையே நிற்பவங்களுக்கு இந்த உலகியல் உணர்வு மாறி சிவ அனுபூதி அந்த உணர்வு மேம்பட்டு நிகழும். அது நிகழவே இந்த பௌதீக உடம்பு, இந்த உடம்பை பற்றி வரக்கூடிய இந்த பிரார்த்தனை வினைகளால் அவர்களுக்கு எந்த துன்பமும் நேராது. அதனால் சிவபக்தர்களோட இணங்கி இருங்க, அதனால் உங்களுக்கு வினை ஏறாது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்ச வகையில் பார்த்தோம்னா நம்ம ரமண மகரிஷி அப்படி இருந்தவர் தான். அவருக்கு கையில் கட்டி வரும் பொழுது அவர் எந்த விதமான அந்த மயக்கம் தரக்கூடிய ஊசி எதுவும் போடாமல் அப்படியே அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த உடம்பு வேற உயிர் வேறங்கிறத அவர் அந்த உணர்ந்து இருந்ததுனால அவரால் அப்படிலாம் இருக்க முடிஞ்சிச்சு. அடுத்த பாடல், அறிவார் அமரர் தலைவனை நாடி செறிவார் பெறுவர் சிவ தத்துவத்தை நெறிதான் மிக மிக நின்று அருள் செய்யும் பெரியாருடன் கூடல் பேரின்ப மாமே. இந்த தேவர்கள் அமரர்கள் எல்லாம் தெரிவாங்களாம். அறிவார் அமரர்கள் தலைவனை நாடி, அந்த தேவர்கள் தமது தலைவனாகிய தேவதேவனை தேடி அறியக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்படி இறைவனோட மாறாத அன்பு பெற்றவர்கள் இந்த ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம் இதெல்லாம் கடந்து சிவ தத்துவத்தை சென்று அடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். நம்ம 36 தத்துவங்கள் அந்த நம்ம சைவ சித்தாந்த இதில் நம்ம 36 தத்துவங்கள் கடந்து இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், பட் சிவ தத்துவம், அந்த சிவ தத்துவத்தை போய் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒழுக்க நெறியில் சிறிது மசையாது நின்று அருள் வழங்குகின்ற அந்த பெரியோரோட கூடி வாழ்ந்தால் அதுவே பேரின்பம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அருமை வல்லான் கலைஞானத்துள் தோன்றும் பெருமை வல்லோன் பிறவி சுழி நீந்தும் உரிமை வல்லோன் உணர்ந்து ஊழி இருந்து திருமை வல்லாரோடு சேர்ந்தனன் யானே. அருமையில் வல்லவன் யார் அப்படின்னா அந்த கலைஞானத்தால் விளக்கம் பெற்று இருப்பான். அந்த நூல்களை பல கற்று அதனால் கிடைக்கக்கூடிய ஞானம் கலைஞானம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த ஞானத்தில் சிறந்து இருப்பான். இறைவனோடு நினைப்பற நினைக்கும் பெருமை உடையவனாக இருக்கான். தொன்று தொட்டு வரும் பிறவியாகிய சுழியில் அகப்படாது நீந்தி கரை சேருவான்.
அந்த இறைவனை நினைப்போடு இருக்கிறவங்க வந்து அந்த பெருமையுடையவனாக இருக்காங்க. இறைவன் பெருமையே நினச்சிக்கிட்டு இருக்கவங்களே பெருமையுடையவனாக இருக்காங்க. சன்மார்க்க நெறியாகிய உரிமையில் வல்லவன் அவன் தானேயாகிய அந்நெறியில் அழிவின்றி இருப்பான் அப்படின்னு சன்மார்க்க நெறியில் இருக்கக்கூடியவன் உரிமை உடையவனாக இருக்கானா. அடியேனும் இந்த மூன்று வல்லாரையும் துணையாக கொண்டு அவர்களை அடைந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். நம்ம ஞானசம்பந்த பெருமான் அம்பிகை இறைவன் அருளால் அம்பிகை கொடுத்த அந்த ஞானப்பாலை உண்ட உடனே அவருக்கு கிடைச்சது. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், ஓமையிலா கலைஞானம், உணர்வறிய மெஞ்ஞானம், தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில் அப்படின்னு சொல்லி சிவஞானமும் ஓங்கிய கலைஞானமும் மெஞ்ஞானம் இதெல்லாம் இல்லை அவருக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கலைஞானமானது கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கம் காட்ட அதை வைத்து ஊமையில்லா கலைஞானத்தை உணர்ந்தவங்க கோடியில் ஒருத்தனாக இருக்கிறதுனால அவங்க அருமை வல்லான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கலைஞானம் இறந்து அந்த வழியில் நிற்பதை காட்டிலும் சிறந்த பெருமை வேறு இல்லை. அதனால் அவன் பெருமையுடையவனாக இருக்கான். சன்மார்க்க நெறியில் அவருடைய நாமத்தை கேட்ட உடனேயே நாமம் கேட்டு வண்ணம் கேட்டு ஊர் கேட்டு அவனுக்கே பிச்சியாகி தன்னை மறந்து இருக்கக்கூடியவன் வந்து ஞான நெறியால் இருக்கான். அந்த ஞான நெறியில் காதலியும் காதலனும் போல் இறைவனை காதலிக்கும் நெறி அதுதான். அவன் உரிமை உடையவனாக இருக்கான். இப்படி அருமை பெருமை உரிமை இந்த மூன்றும் ஒரு சேர வாய்க்கப்பெற்ற சிவஞானியரோடு சேர்ந்து அதனால் கலைஞானமும் உணர்வறிய மெஞ்ஞானமும் திருப்பெருகு சிவஞானமும் பெற்று பிறவி சுழியிலிருந்து நீந்தி பெருவாழ்வு எய்தி என்றும் சிவனடி கீழ் சேர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக நமக்கு காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.